நாடாளுமன்றத்தில் மிகப்பெரிய கலேபரங்க. இதில் என்னங்க ஆச்சரியம்? பாஜக ஆட்சிக்கு வந்தாலே கலேபரம் தானே. நாடாளுமன்றத்தில் கலேபரத்துக்கு பஞ்சமானு கேட்டிங்கன்னா இந்த கலேபரத்துக்கு காரணம் தெரிஞ்சால் நீங்கள் ஷாக் ஆகிடுவீங்க. ஆமாம் சார், என்ன சொல்றீங்க? ஏதாவது மக்கள் பிரச்சனையை பேசி ஏதாவது அந்த மாதிரி ஏதாவது ஆயிடுச்சா? அப்படிலாம் ஆகாது. சாதியை பற்றி பேசி பிரச்சனை ஆயிடுச்சு. நாடாளுமன்றத்துக்குள்ள சாதியை பற்றி பேசுகிறாங்க, கொஞ்சமும் கூச்சமின்றி வெட்கமின்றி, கண்ணியம் இல்லை. என்ன சாதி, என்ன சாதின்னு தெரியுமா அப்படின்னு. ஏது யாரை பார்த்து? ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை பார்த்து, அதுவும் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தியை பார்த்து அவருடைய சாதியை பற்றி ஒரு பாஜக எம்பி, அதுவும் முன்னாள் ஒன்றிய அமைச்சர் பேசிய பேச்சு இருக்குல்ல, உலக நாடுகளெல்லாம் பார்த்து சிரிப்பாய் சிரிக்கிறது இன்றைக்கு நம்முடைய இந்த பாஜக எம்பிக்களினுடைய நடவடிக்கைகளை பார்த்து. இந்த கேள்வியை கேட்ட உடனே ராகுல் காந்திக்கு கோபம் வந்ததை விட அதிகமாக இன்னொருத்தருக்கு கோபம் வந்துச்சு. எனக்கு இந்த தளபதி படம் பார்த்த மாதிரி இருந்துச்சு. மம்முட்டி ஒரு பக்கம், ரஜினி ஒரு பக்கம், அப்படியே வந்த உடனே ஏன் எதனால அப்படின்னு அவர் கேட்கும், நட்பு நண்பன் அப்படிம்பார்ல, அந்த மாதிரி நண்பேண்டா அப்படின்னு வெறி கொண்டு கண்கள் சிவக்க ராகுல் காந்தியை பற்றி எப்படி எப்படி பேசலாம்னு களமிறங்கினது யார் தெரியுமா? நம்முடைய அகிலேஷ். ஆமாம், உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் அகிலேஷ். ரெண்டு பேரும் ஒன்று கூடி வெளு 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 வெளுன்னு வெளுத்திருக்கிறாங்க பாஜக எம்பிக்களை. அதை பற்றி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. நாடாளுமன்றத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், மக்கள் தொகை கணக்கெடுப்பு, அதில் சாதிவாரி கணக்கெடுப்பு. ஏன்னா உயர் சாதியினர் மட்டும்தான் இன்னமும் ஒரு குறிப்பிட்ட உயர் சாதியினர், அதுவும் ஒரு குறிப்பிட்ட உயர் சாதியினர் மட்டும்தான் எல்லா உயர் பதவிகளிலும் ஆக்கிரமித்திருக்கிறார்கள். இது அநியாயம். பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கு, பட்டியலின சமூகங்களுக்கு இழைக்கப்படக்கூடிய அநீதி என்று ராகுல் காந்தி வாதம் வைக்கிறார். அப்ப இந்த வாதம் வைச்சா என்ன பதில் வாதம் வைக்கணும்? இல்லை, நீங்க சொல்றது தவறான டேட்டா, இதை பாருங்க எங்ககிட்ட ஒரு டேட்டா இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது ஆதாரப்பூர்வங்களா வாதம் வைக்கலாம். பட் பாஜகவுக்கும் அதுக்கும் தான் சம்பந்தம் கிடையாது. அறிவுபூர்வமான வாதத்துக்கும் பாஜகவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? சம்பந்தமே கிடையாது. உடனே எந்திரிச்சு என்ன பண்றாரு நம்ம அனுராக் தாக்கூர், பாரதிய ஜனதா கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அனுராக் தாக்கூர். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அனுராக் தாக்கூர் புரிஞ்சிருச்சா? Right, okay. இப்போ இவர் எந்திக்கிறார். எந்திரிச்சு என்ன கேட்குறாரு? ராகுல் காந்தியை நேரடியாக கேட்க முடியல, துணிவில்லை, அதுக்கு நமக்கு என்ன இல்லை, திராணி இல்லை. உடனே வாதம் இதை பற்றி தான், சாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி தான் விவாதம். எந்திரிச்சு சொல்றாரு, என்ன சாதி என்றே தெரியாதவர்கள், அண்டர்லைன் பண்ணிக்கங்க, ரொம்ப முக்கியமான பிரச்சனைங்க இது.
என்ன சாதி என்றே தெரியாதவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்லுகிறார்கள் அப்படின்னு. ஏன்னா அனுராக் தாக்கூர் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், ராகுல் காந்தி தான். காந்தி என்பது சாதிய பெயர் அல்ல. ராகுல் காந்தி அவர் அவ்வளவுதான். இப்போ அவரை என்ன சாதினே தெரியாத நீ எல்லாம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்றியான்னு கேட்டவுடனே ராகுல் காந்திக்கு கோபம் வரல. அவர் சிம்பிளாக எந்திரிச்சு சொல்றாரு, பரவாயில்ல, நீ நீ என்ன வேணாலும் கேவலப்படுத்திக்க, நீ வந்து உங்களுக்கு இதை தான் தெரியும், அதான் தெரியும், பரவாயில்ல வச்சுக்கோ. ஆனால் நான் ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய பிற்படுத்தப்பட்ட மக்களினுடைய உரிமைகளுக்காக இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துகிற வரைக்கும் ஓய மாட்டேங்கிறார். ஏன் ராகுல் காந்தியை பற்றி இப்படி சொன்னார் சார் அனுராக் தாக்கூர் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் ஒரு ரீசன் இருக்குது. சும்மா சொல்லலை, போகிற போக்கில் அப்படி சொல்லலை. ராஜீவ் காந்தி, ராகுல் காந்தியினுடைய தந்தையார் மரியாதைக்குரிய மறைந்த இந்திய பிரதமர், முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்தி அவர்கள் காதலித்து நம்முடைய அம்மையார் திருமதி சோனியா காந்தி அவர்களை திருமணம் செய்கிறார். அம்மையார் திருமதி சோனியா காந்தி அவர்கள் இத்தாலி நாட்டில் பிறந்து வளர்ந்தவர். காதலுக்கு சாதி, மதம், மொழி, உலக நாடு இந்த எந்த எல்லையும் கிடையாது இல்லையா? அப்போ ராஜீவ்காந்திக்கும் சோனியா காந்திக்கும் ஒரு அழகான காதல், ஆழமான காதல் மலர்ந்தது. அந்த காதலின் நிமித்தமாக அவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்கிறார்கள். பிரியங்கா காந்தி, ராகுல் காந்தி இரண்டு குழந்தைகள். இப்போ சோனியா காந்திக்கு என்ன ஜாதி? ஒன்றும் கிடையாது. அதைத்தான் அனுராக் தாக்கூர் வர்றார், புரியுதா? அதாவது ஒரே சாதியைச் சேர்ந்த தந்தை, அதே சாதியைச் சேர்ந்த தாய், இந்த இரண்டு பேரும் சேர்ந்து ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அது ஒரே சாதி. இப்போ அப்பா வேற சாதி, அம்மா வேற சாதி அப்படின்னா இந்த குழந்தை என்ன சாதி? அப்போ இந்த வர்ணாசிரம கொள்கைகள், இந்த படிநிலைகள், சத்திரியன், பிராமணன், சூத்திரன், இந்த படிநிலைகளின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய, இது நீடித்து நிலைக்க வேண்டும் என்று விரும்பக்கூடிய மத வெறி பிடித்த இந்த கூட்டம் என்ன செய்யுது? ராகுல் காந்தியை போய் க இது பண்றாங்க. என்ன சாதினே தெரியாம. இதெல்லாம் நீங்க தமிழ் திரைப்படங்களை தான் பார்த்துருப்பீங்க. ஹீரோ இருப்பார், ஊருக்கே நல்லது செய்வார், எல்லாத்தையும் நல்லது செஞ்சுட்டு ஏதாவது கோயிலில் ஏதாவது முதல் பரிவட்டம் கிரிவட்டம் கட்டணும்னு வரும்போது நிறுத்துடா அப்படின்னு ஒரு வில்லன் வருவார். யாருக்குடா ஒன்றரை சாதி என்னடா அப்படின்லாம் ஆரம்பிப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? என்ன சாதினே தெரியாதவனுக்கு எப்பட்றா அப்படின்லாம் ஆரம்பிப்பாங்க. இது இது படத்தில் வந்தாலே நம்ம காரி துப்போம், என்னடா படம் எடுத்து வச்சிருக்கீங்க, உலகம் எங்கே போயிட்டு இருக்குது அப்படின்னு. ஆனால் நாடாளுமன்றத்தில் கேட்கிறார் ஒரு எம்பி, உடனே கண்கள் சிவக்க யார் வர்றா? அதுவும் அகைன் சினிமா மாதிரி தான். டக்குன்னு ஒரு ஃப்ரெண்டு வருவார், பார்த்துருக்கீங்களா? யாரா நீங்கள்? இப்போ சமீபத்தில் சிவகார்த்திகேயன் படத்தில் கூட அப்படி வரும். நம்ம வீட்டு பிள்ளையா ஏதோ ஒரு படம், சமுத்திரகனி சிவகார்த்திகேயனுடைய அப்பா கேரக்டர், அவருடைய ஃப்ரெண்டு இன்னொரு கேரக்டர், அது சண்டை வந்துடும். ஏன் ஃப்ரெண்டை குறை சொன்னோன்னே ஒரு சண்டைக்கு வந்துடுவார், எப்படி சொல்லலாம் அப்படின்னு. ஏன்னா அவங்களுக்கு சாதி மதம்லாம் கிடையாது. அந்த மாதிரி இப்போ அகிலேஷ் வர்றார் களத்துக்கு. அகிலேஷ் களத்துக்கு வந்து அனுராக் தாக்கூரை ஓட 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 விரட்டுறார், வெளு வெளுன்னு வெளுக்கிறார். நீங்கள் அந்த ரெண்டு வீடியோவும் இருக்குது, கண்கொள்ளா காட்சிகள். நீங்கள் முதல்ல நீங்கள் வந்து ராகுல் காந்தி சொன்ன பதில் இருக்குல்ல, அந்த வீடியோவை பாருங்கள், சரியா? அதை பார்த்துட்டு அதன் பிறகு அகிலேஷ் வெளு வெளுன்னு வெளுத்தார்ல, அதையும் பேக் டு பேக் பாருங்க. ஏன் திடீரென்று ராகுல் காந்தியினுடைய சாதிய பிரச்சனையை பாஜக கிளப்பியதுங்கிறது இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி ராகுல் காந்தி தரமான ஒரு சம்பவம் செஞ்சார், அதான் முக்கியம். ராகுல் காந்தி செஞ்ச அந்த தரமான சம்பவம் தான் இவங்களை ராகுல் காந்தியை மறைமுகமாக சாதியம் சார்ந்து அந்த பிரச்சனையை எழுப்புனதுக்கு காரணம். அது என்ன சம்பவம் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். முதல்ல இந்த வீடியோவை பாருங்க.
इनसे ये पूछना चाहता हूं, आपने जाति कैसे पूछ ली ये बताइए बस। आप जाति कैसे पूछ सकते हैं? आप बताएं जाति कैसे पूछ सकते हैं? आप पूछ के दिखाओ जाति तुम। आप जाति कैसे पूछोगे तुम? कैसे पूछोगे जाति?
பார்த்துட்டீங்களா? பேக் டு பேக் கொந்தளிச்சிட்டாங்க. இப்போ ஏன் திடீர்னு ராகுல் காந்தி மீது இவ்வளோ கோபம் அப்படின்னா, இப்போ திடீர் கோபம் இல்லை, தொடர் கோபம் தான். இப்போ அவர் ஒரு சம்பவம் பண்ணார் ராகுல் காந்தி. அந்த சம்பவம் சம்பவமாங்கல்ல, அது உண்மையிலே இதுதான் தரமான சம்பவம். நீங்கள் ரெண்டு நாளாக பார்த்துருப்பீங்க, ஆனால் அது உள்ளபடி அது சூப்பராக இருக்கும். நான் ஒரு வாட்டி காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இவர் எந்திரிச்சு என்ன பண்ணுறார் ராகுல் காந்தி, அதானி அம்பானின்னு ஆரம்பிக்கிறார். அதானி அம்பானின்னு ஆரம்பித்த உடனே நம்முடைய மக்களவை சபாநாயகர் குறுக்கிடுகிறார். நோ ப்ளீஸ், பேரை சொல்லாதீங்க, கஷ்டமாக இருக்குல்ல அப்படி. அதானி அம்பானி பேரை சொல்லப்படாது. இப்போ நரேந்திர தாமோதரதாசை கூட விமர்சிக்கலாம், தப்பு இல்லைங்க. ஆனால் அதானி அம்பானின்னு சொல்லிட்டா பாஜக காரங்களுக்கெல்லாம் தூக்கி என்ன செட்டிக்குள்ளே போட்டு வருத்த மாதிரி பதட்டமாயிடுறான் எல்லாரும். அதே மாதிரி அங்கேயும் எம்பிக்கள் எல்லாம் பதட்டமாக மாண்புமிகு மக்களவை சபாநாயகர் அவர்கள் என்ன செய்கிறார், அதானி அம்பானி என்று சொல்ல வேண்டாம் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறார். ராகுல் காந்தி சூப்பர், அப்படியா, பேர் தானே சொல்லப்படாது, சரி நான் என்ன சொல்கிறேன் பாரு அப்படின்னு ஒன்று பண்ணார். என்ன பண்ணார் அந்த வீடியோவையும் பாருங்க. அதனால தான் இவ்வளோ டென்ஷன் பாஜக எம்பிக்களுக்கு. நீங்கள் அந்த வீடியோவை பாருங்க.
सिर्फ अदानी और अंबानी। अरे क्या सर? सर मैं सर कैसे बोलूं सर?
माननीय सदस्य, एक मिनट, एक एक मिनट।
एक मिनट, एक मिनट।
सर सर
माननीय सदस्यगण, आपके एक मिनट, आपके उपनेता मुझे लिखित में पत्र देके गए हैं कि कोई भी माननीय सदस्य जो इस सदन का सदस्य नहीं उसके बारे में टिप्पणी ना करें।
मंत्री जी को अदानी जी और अंबानी, sorry, A one and A two की रक्षा करनी है, मैं समझता हूं सर, नो प्रॉब्लम। वो सर ऊपर से ऑर्डर आया है सर, सर ऊपर से ऑर्डर आया है सर, मैं समझता हूं, मैं इस पर कोई टिप्पणी नहीं करूंगा।
பார்த்துட்டீங்களா என்ன சொல்றாரு ரா ராகுல் காந்தி? அதானி அப்படின்ட்டு நிப்பாட்டிடுவார். Okay, A one A two அப்படிம்பாரு. போச்சா? எனக்கு என்ன சீன் ஞாபகத்துக்கு கொஞ்சம் தெரியுமா உங்களுக்கு? உங்களுக்கு என்ன சீன் ஞாபகத்துக்கு வருதுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு என்ன சீன் ஞாபகத்துக்கு வந்துச்சு தெரியுமா? இந்த வடிவேலு ஒரு படத்தில் ஒரு தாதாவை கூட்டு வருவார், வா தலைவா அப்படின்ட்டு, டேய் வாங்கடா இப்போ வாங்கடா வாங்கடா வீசுங்கடா பார்ப்போன்னு கல் சாணியெல்லாம் வரும் தொம்மு தொம்முன்னு. அந்த மாதிரி சும்மா விட்டுருந்தா அதானி அம்பானியும் போயிருக்கும். அதானி அம்பானியை பற்றி பேசக்கூடாதுன்னு சொன்ன உடனே இந்த கூட்டு வந்து இப்போ எரிங்கடா பார்க்கலான்னு உடனே கல்லாக வீசி எறிவாங்கல்ல அந்த தாதா மேலே, அந்த மாதிரி வச்சு சாத்திட்டார் ராகுல் காந்தி. A one A two. இப்போ அதானி டென்ஷனாக இருப்பார், இதுக்கு அந்தாலும் என் பேரையே சொல்லியிருக்கலாம் இல்லையா, ஏ ஒன் ஏ டூ அப்படின்னு. ஸோ இதிலிருந்தெல்லாம் மடைமாற்ற வேண்டும். கோபம், ஆத்திரம். அந்த ஆத்திரம் எங்கே கொண்டு போய் நிப்பாட்டியிருக்கு? நாடாளுமன்றத்தில் என்ன சாதி என்று தெரியாதவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி பேசலாமா அப்படின்னு ஒரு வாதத்துக்கு வச்சுப்போம், ஒரு வாதத்துக்கு வச்சுப்போம். ராகுல் காந்தி என்ன சாதின்னு தெரியலன்னு வச்சுப்போம் ஒரு உதாரணத்துக்கு, அல்லது அவருக்கு சாதி இல்லை அப்படி வச்சுப்போம், சாதி இல்லை அப்படி வச்சுப்போம். அல்லது அவருடைய தாத்தா பாட்டி சாதி தான் அவருக்குன்னு சொன்னால் அவர் பிறப்பின் அடிப்படையில் யார்? ஆ ஆனால் அவர் அதை மறுதளித்து நிற்கிறார், ஒடுக்கப்பட்ட மக்களின் பக்கம் நிற்கிறார். இப்போ அதை தெரிஞ்சவங்க மட்டும்தான் அதை பேசணும்னா விவசாயம் தெரிஞ்சவங்க மட்டும்தான் விவசாயம் பேசணும் இல்லையா? இப்போ நீங்கள் அக்ரிகல்ச்சருக்கு ஒரு அமைச்சர் வச்சுருப்பீங்க, அவர் டெய்லி கலப்பை பிடிச்சி உழுதாரா? நிர்மலா சீதாராமனுக்கு பொருளாதாரத்தை பற்றி ஏதாவது தெரியுமா? மீன்வளத்துறைக்குன்னு ஏதாவது நீங்கள் போட்டு வச்சுருப்பீங்களே, அவங்க எல்லாரும் டெய்லி கடலில் போய் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்களா? இல்லை, எனக்கு புரியவே இல்லை இது என்ன லாஜிக்குன்னு. கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியல, அப்போ நீங்கள் மடைமாற்றுகிறீர்கள். சரி, இதெல்லாம் ஏன் சார் நடக்குது அப்படின்னா வட இந்திய ஊடகங்கள் இப்போ இதை எடுத்து வச்சு அதான் இது முக்கியமான விஷயம். ராகுல் காந்திக்கும் அனுராக் தாக்கூருக்கும் சண்டை அப்படின்னு அதை வச்சு. அப்போ இங்கே பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் தேவை அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. இன்னைக்கு வந்து நாடாளுமன்றத்தில் வில்சன் எம்பி அவர்கள் ஒன்று கொண்டு வந்திருக்கிறார். இருப்பதில் பெருவாரியான நீதிபதிகள் நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது நீதிபதிகள் உயர் சாதியினர். வில்சன் சொல்றார், இருபத் இருபது பேரோ என்னமோ தான் யாரு பிசி, எஸ்சி எஸ்டிலாம் மிக குறைவு. அப்போ அவர் அதை நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்புகிறார், என்ன அடிப்படையில் இவங்கெல்லாம் நியமிக்கப்படுகிறார்கள்? திருப்பி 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 ஒரே குடும்பத்தில் இருந்து அல்லது ஒரே சமூகத்திலிருந்து. அப்போ அதிகார பரவல் என்பது பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கு, இதர பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கு, ஒடுக்கப்பட்ட சமூகங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படவில்லை.
இதை பற்றி நாடாளுமன்றத்தில் ஒருத்தர் கத்திட்டு இருக்கிறாரு. அவர் அவர் இடஒதுக்கீட்டிற்குள் வராத சாதியாகவே இருக்கட்டும் ராகுல் காந்தி, ஆனால் அவருக்கு அந்த அக்கறை இருக்கிறது. நாங்கள் B C leader Narendra Damodar Das B C சமூகத்திலிருந்து வந்தவர் என்று சொல்லக்கூடியவர்கள் ஏன் இடஒதுக்கீட்டுக்கான அடிப்படை தேவையாக இருக்கக்கூடிய, அடிப்படை ஆதாரமாக இருக்கக்கூடிய சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க மறுக்கிறீர்கள்? ஏன்னா எடுத்தாச்சுன்னா குறிப்பிட்ட அந்த மூன்று விழுக்காடு இருக்கக்கூடிய சோகால்டு அப்பர் கேஸ்ட் அவர்களுடைய ஆதிக்கம் கேள்விக்குள்ளாக்கப்படும். சாமானிய மக்கள் விழித்துக் கொள்வார்கள். கேட்பான், ஏடா நீங்கள் மொத்தமே இவ்வளோ பேர் தான் இருக்கீங்களா இந்தியா ஃபுல்லா? ஏ அப்பா இவ்வளோ பேர் இருந்துக்கிட்டு ஜுடிஷியலில் இத்தனை பேர் இருக்கீங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ்ல இத்தனை பேர் இருக்கிறீங்க, மெடிக்கலில் இத்தனை பேர் இருக்கிறீங்க, செக்ரட்டரிஸு அண்டர் செக்ரட்டரிஸு எல்லாத்துலையும் பிரின்சிபல் செக்ரட்டரிஸ்னு செக்ரட்டரிஸில் இத்தனை பேர் இருக்கிறீங்க, அரசு துறை செயலாளர்கள், என்னடா அநியாயம் என்று யார் கேட்பா? சாமானியன் கேட்பான். ஐயா ராமதாஸ் கேட்க மாட்டார். ஐயா ராமதாஸ் அப்பவும் யாரை தான் கேட்பார்? ஆமாம், தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலினை தான் கேட்பார். அப்போ பிரச்சனை பிரச்சனையுடைய அடிப்படை வேர் என்னங்கிறது தெரிய வந்துவிடும். அப்போ சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தினால் பிரச்சனையினுடைய மைய வேர் தெரிய வந்துவிடும், பார்ப்பனிய சித்தாந்தத்திற்கு பேராபத்து வந்துவிடும் என்ற காரணத்தினால் அதை எடுக்க மறுக்கக்கூடிய பாஜக அதை மடைமாற்றுவதற்கு என்ன செய்றாங்க? ராகுல் காந்தியினுடைய சாதியை இழுத்து இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் பேசி நாடாளுமன்றத்தின் மாண்பை குலைத்திருக்கிறது பாஜக. இதை விட மோசமாலாம் அவங்க பேசியிருக்கிறாங்க. இது போன்ற பேச்சுக்கள் கண்டிக்கத்தக்கவை, அநாகரிகமானவை. உலக நாடுகள் இந்தியாவை பார்த்து என்ன மாதிரியான மதிப்பீட்டை வைக்கும் என்ற கேள்வியை எழுப்பி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி அனைவருக்கும், அகைன் சொல்றேன், எல்லா சாதிக்கும் இடஒதுக்கீடு கொடுங்க, தப்பே இல்லை. பார்ப்பனர்கள் உள்ளிட்ட அனைத்து சாதிகளுக்கும் அவர்களுடைய மக்கள் தொகைக்கு ஏற்றவாறு எல்லா சமூகங்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுங்கள், அது வகுப்பார் இடஒதுக்கீட்டாக அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.